வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சுரக்காய் மொச்சை குழம்பு. வாங்க என்னென்ன பொருள் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு செய்ய சுரக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், மொச்சை உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு பட்டை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு, கசகசா, மிளகு, சீரகம், பட்டை எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். இது போல் வறுத்து சேர்க்குறதுனால குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வறுத்தாச்சு. இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் தூள் சேர்த்து இதையும் வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குழம்பு எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். இது போல் நல்லா பொடியாக அரைச்சிக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கலாம். சின்ன வெங்காயம் குழம்புக்கு சேர்த்து சமைச்சா உடம்புக்கும் நல்லது, குழம்பும் நல்லாயிருக்கும்.
நல்லா வதங்கிடுச்சு. அரைச்ச பொடியோட இதையும் சேர்த்து தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். கசகசா, சோம்பு, சீரகம் இதெல்லாம் நீங்கள் பொடி பண்ணிவிட்டு வெங்காயம் சேர்த்து அரைச்சாதான் நைஸாக அரைப்படும். பாருங்கள், தண்ணி சேர்த்து இது போல் விழுதாக அரைச்சிக்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து பட்டை, லவங்கம், சோம்பு சேர்த்துக்கலாம். இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். பொரிஞ்சிடுச்சு. இதை கலந்து விட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் மூடி வைங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது உரித்து வச்ச மொச்சை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. எண்ணெயில் மொச்சை வேகட்டும். நம்ம சேனலில் ஏழு காய் குழம்பு எப்படி செய்யலான்னு வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்த்து முடிச்சுட்டு அதையும் பாருங்கள். மொச்சை பாதி வெந்துடுச்சு. இதோட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மஞ்சள் பொடி தான் சேர்த்துக்குவேன், பாக்கெட் வாங்க மாட்டேன். இதை நல்லா கலந்து விட்டு கட் பண்ணி வச்ச sorakkai சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்ச வெங்காய விழுது சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கலந்து விட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார்லேயும் தண்ணி ஊற்றி அலசி குழம்போடு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். காய் வேகட்டும். நடுவில் திறந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் வேகட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுரக்காயும் மொச்சையும் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. இப்போது கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சுரக்காய் மொச்சை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.